சட்னியும் தான். வாழை மரத்தில் வந்து வாழைக்காய் அறுத்தோம் நாங்கள். அது கொஞ்சம் நல்லா முத்தி பல் ஒன்று ஒன்று பழுக்கிற ஸ்டேஜில் வந்த உடனே சரி இது பண்ணிடலான்னு வாழைத்தாரை அறுத்தாச்சு. அது வந்து நம்ம அப்படியே வச்சிட்டோம்னா வாழைப்பழம் ஒன்று மேலே ஒன்று அமுங்கி வந்து ரொம்ப வீணாக போயிடும், நசுங்கி போய் கொழ கொழன்னு ஆயிரும். சரி அழகாக பழுக்கட்டுன்னு என்ன பண்ணேன், ஜன்னல் கம்பியில் கயிறை கட்டிட்டு அதில் வந்து சீப்பு சீப்பாக அப்படியே மாட்டி விட்டுட்டேன். இது நம்ம கண் பார்வையில் இருக்கும், யாருக்கா கொடுக்கணுன்னாலும் ஞாபகம் வரும், பழுக்க பழுக்க எடுத்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் குட்டி குட்டியாக ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கிற வாழைக்காலாம் என்ன பண்ணேன், எடுத்து ரெண்டு பக்கம் கட் பண்ணி தோலை சீவிட்டேன். இது வச்சு நல்லா தோலை சீவிட்டேன். தோலை சீவிட்டு சரி இன்னைக்கு ஆடி அமாவாசைக்கு நம்ம பஜ்ஜி போட்டுடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டேன். அதனால் என்ன பண்ணேன், குறுக்க நீள நீளமாக இந்த மாதிரி கட் பண்ணி குட்டி குட்டி மினி பஜ்ஜி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். கடலை மாவில் கரைச்சாச்சு. கடலை மாவு, பெருங்காயம், குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சம் அரிசி மாவு எல்லாம் போட்டு மாவு ரெடி பண்ணிட்டேன். எண்ணெயை காய வச்சு வாழைக்காய் குட்டி குட்டி வாழைக்காவை புரட்டி புரட்டி பஜ்ஜிஸ் போட்டாச்சு. ஃபஸ்ட்டு இந்த வேலையை முடிச்சிடலான்னு, ஆறி போனாலும் பரவாயில்ல, வேலை நிறையா இருக்குது, ஒன்று ஒன்று அப்புறம் சரி நல்லா லேட்டாயிரும்னு சொல்லிட்டு சூப்பராக குட்டி குட்டி வாழைக்காயில் பஜ்ஜி போட்டு எடுத்தாச்சு. நான் ஆப்ப சோடா மாவுலாம் சேர்க்க மாட்டேன் பஜ்ஜி.